வணக்கம் மக்களே, நாங்கள் இன்னைக்கு கொழுக்கட்டை அவிக்க போகிறோம். அதுக்கு பச்சரிசி 3 மணி நேரம் ஊற வச்சு வடிகட்டி வச்சுருக்கோம். சர்க்கரை பொடிச்சு வச்சுருக்கோம். இது சிறுபயிறு பருப்பு, தேங்காய், கொஞ்சோண்டு ஏலக்காய். அரிசியை வந்து இனி பொடிக்கணும். ஊற வச்சு வடிகட்டி வச்சுருந்த மாவை அரிசியை வந்து பொடிச்சு இந்த பக்குவத்துக்கு பொடிச்சு வச்சுருக்கோம் பாருங்கள். இனி இதை இனி வறுக்கணும். நல்லா செவத்து வாரது வரை கொஞ்சம் வறுக்கணும் பாருங்கள். இந்த அளவுக்கு மாவு வறுத்தாச்சு. இனி வந்து தேங்காய் வறுக்கணும். சிறுபயிறு பருப்பு வறுக்கணும் பாருங்க. இது செவத்து வாரது வரை வறுக்கணும். இப்படி செவத்து வாரது வரை வறுத்தெடுக்கணும். தேங்காய் தட்டி வறுக்க போகிறோம். இதையும் கொஞ்சம் சூடாகுது வரை வறுக்கணும். நம்ம நிறைய நாள் வச்சு சாப்பிடுறது இல்லை இல்லையா, அதனால் இந்த அளவுக்கு வறுத்தெடுத்தால் போதும். கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி சர்க்கரையை பாவு காய்க்கணும். வறுத்து வச்சுருந்த சிறுபயிறு பருப்பை மாவுக்கு கூட சேர்க்குறோம். வறுத்து வச்சுருந்த தேங்காயை இந்த அளவு குறை குறைப்பாக பிடிச்சி சேர்க்குறோம். பாகு காய்ச்சி வச்சுருக்க சர்க்கரையை வடிகட்டுறோம் பாருங்கள். இப்படி அரிச்சு தான் ஊற்றணும் பாருங்கள். இப்படி நல்லா இப்படி உருட்டி வச்சாச்சு. இனி கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் இதை உருண்டை பண்ணணும். அதை இனி உருண்டை பிடிக்க போகிறோம். இப்படி கையில் எடுத்து இப்படி இப்படி வைக்கணும். இட்லி குட்டத்தில் தண்ணி வச்சு இந்த விரவி உருண்டை பிடிச்சி வச்சிருந்த மாவை எடுத்து இதில் வைக்க போகிறோம். உருண்டையை பாருங்க, இது சர்க்கரை கொழுக்கட்டை. எல்லா உருண்டையும் பிறக்கி இதில் இட்லி குட்டத்தில் வேக வச்சுருக்கோம். அரை மணிக்கு ஒரு நேரம் வேக வச்சு காட்டுறோம். அரை மணி நேரம் வேக வச்சு எடுக்கிறோம் பாருங்க. இதுபோல் வேக வச்சு எடுத்தாச்சு. இது இனி சாப்பிடுறதுக்கு. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சர்க்கரை கொழுக்கட்டை. வணக்கம்.